அஜித் மகிழ் திருமேனி கூட்டணியில் உருவாகியுள்ள திரைப்படம்தான் விடாமுயற்சி. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். சமீபத்தில் வெளிவந்த இந்த படத்தின் முதல் பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. மக்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்த படம் வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெளிவரும் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சமீபத்திய பேட்டியில் விடாமுயற்சியின் கதை குறித்து சொல்ல முடியுமா என இயக்குனர் மகிழ் திருமேனியிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்து மகிழ் திருமேனி, ஒரு மனிதனோடு சோர்வடையாத முயற்சிதான் இந்த படம். அஜித்தின் கேரக்டருக்கு இந்த படத்தில் சில லேயர்ஸ் இருக்கு. படத்தின் மைய கதையுடன் உறவுகள் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமும் இருக்கு. எல்லாத்தையுமே ஒரு சேர காப்பாத்துறதுக்கு ஒரு மனிதன் நடத்தக்கூடிய பிரயத்தனம் தான் இந்த கதை என கூறியிருக்கின்றார்.